வணக்கம் சுமதி சமையல். இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறோம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வாசம் வந்துருச்சு. இது மாதிரி கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வச்சுருக்கேன்ப்பா, சின்ன பூண்டு, அதையும் போட்டுக்கோங்க. போட்டு வணக்கிக்கலாம். மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். சும்மா சின்னதாக கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம்ப்பா. கொத்தமல்லியை நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். போட்டு அதையும் வணக்கிக்கலாம். அதோட தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மல்லித்தழையெல்லாம் ரொம்ப வணக்க வேணாம், தேங்காவும் ரொம்ப வணக்க வேணாம். லைட்டாக வணங்கினா போதும். அவ்வளோதான், எடுத்துக்கலாம். பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதோடய ஒன்றா வச்சு ஆற வச்சுக்கலாம்.
நல்லா ஆறிடுச்சுப்பா. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னிக்கு தகுந்த உப்பு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டப்பா. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். கொத்தமல்லி சட்னி இது துவையலுக்காகவும் சாப்பிட்டுக்கலாம். அப்படியே தாளித்து கொட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சோம்னா இட்லி தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்கு அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி கொத்தமல்லி சட்னி நீங்களாம் அரைச்சி பாருங்கள். அரைச்சி பார்த்துட்டு சுமதி சமையலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். நிறைய பேர் சுமதி சமையல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இப்போ தாளித்து கொட்டிக்குவோம். ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுட்டேன்ப்பா. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். உளுந்த பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். காரத்துக்கு வரமிளகா கொஞ்சம் போட்டுக்கலாம். லைட்டாக பெருங்காய பொடி போட்டுக்கலாம். பெருங்காய பொடி போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதனால் இது பெருங்காயம் போட்டுக்கோங்க. சட்னியில் தாளித்து எடுத்து வச்சுக்குவோம்.